வணக்கம். சுந்தரகாண்டம். தற்போது உலகம் சந்தித்து கொண்டிருக்கும் இந்த கடினமான தருணத்தில் நம்முடைய பரபரப்பான வாழ்க்கை முறையில் ஒரு ஐந்து நிமிடத்தை ஒதுக்கி கடவுளை நினைத்து மனதை ஒருமுகப்படுத்தி நாம் பிரார்த்தனைகள் செய்ய நமக்கு நல்ல பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். முதலில் மனதில் விநாயகரையும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். ராமாயணத்தில் அமைந்துள்ள ஐந்தாவது காண்டம் சுந்தரகாண்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மிக எளிய முறையில் sundarakanda parayanam செய்ய இந்த ஐந்து நிமிட பாடல் நமக்கு நிச்சயம் உதவி புரியும். sundarakanda parayanam செய்யும் போது அருகில் ஒரு ஆசனத்தை, ஒரு சிறிய மனை அல்லது சுத்தமான விரிப்பு போட்டு வைக்க வேண்டும். ஸ்ரீராமநாமம் எங்கு ஒலித்தாலும் அங்கே ஆஞ்சநேயர் பிரசன்னமாவார் என்பது ஐதீகம். ஆஞ்சநேயர் அமர்வதற்கு தான் மனை அல்லது விரிப்பு. ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றி நெய்வேத்தியம் வைத்து வணங்க வேண்டும். தினமும் காலை அல்லது மாலை நேரத்தில் சுந்தரகாண்டம் படிக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் இதை படிக்கக்கூடாது. ராமா என்று சொன்னாலே நமக்கு நன்மையும் செல்வமும் சேரும். சுந்தரகாண்டம் தினமும் படிப்பதால் நமக்கு ஏற்படும் நன்மைகள். சுந்தரகாண்டம் தினமும் படிக்க நம் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் முடிவுக்கு வரும். நம் வாழ்வும் வளம் பெறும். வாழ்வில் அமைதி பெறலாம். வீட்டில் செல்வம் தனலாபம் பெருகும். மனோதைரியமும் அறிவு, ஆற்றல், துணிச்சல், விழிப்புணர்வு, புகழ், வாக்கு சாதுரியம் அடையலாம். காலதாமதமான திருமணம் விரைவில் திருமணம் நடக்கும். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வடை வெண்ணெய் வைத்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கர்ப்பிணிகளுக்கு மிகவும் விசேஷமானது இந்த பாடல். கருத்தரித்த பெண்களுக்கு சுகப்பிரசவம் உண்டாகும். குழந்தை ஆரோக்கியத்துடன் பிறக்கும் என்பது ஐதீகம். வீரம், அறிவு, ஆற்றல், ஆரோக்கியத்தோடு குழந்தை பிறக்கும். நவகிரக தோஷ துன்பங்களில் இருந்தும் விடுபடலாம். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி தசை நடப்பவர்கள் தினமும் சுந்தரகாண்டத்தை படிப்பதால் சனியின் துன்பங்களில் இருந்து விடுபடலாம். நமக்கு எது தேவையோ அதனை காரிய சித்தி ஆகணும்னு பிரார்த்தனை செய்து கொண்டு படிக்க ஆரம்பிக்க வேண்டும். ராமநவமி அன்று விரதம் இருந்து ராமருக்கு துளசி மாலை அணிவித்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் வாழ்வில் அமைதி பெறலாம். சக்தியும் ஆற்றலும் நமக்கு உண்டாகும். ஆத்மார்த்தமாக படித்தால்தான் முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். சுந்தரகாண்டம் பாடல். ஸ்ரீராம ஜெயம்.
சுந்தரகாண்டம் என்றும் பெயர் சொல்லுவார் இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணைமிகு ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை தனையன் அலைக்கடல் தாண்டவே ஆகிதமாகி நின்றான். ராமபாணம் போல் ராட்சசர் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்விடும் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சுரசியை வெற்றி கண்டு சிம்மியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட, ராட்சசியர் அரண்டிட, வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க. கணையாழி கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணி பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையர் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வெய்யுங்கள் தீ வாளுக் என்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய் மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கை குப்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தான். மனமகிழ மாருதியை மார்போடு அணைத்து ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானான். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமானும் இலக்குவனும் உடன் வர புறப்பட்டான். அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை. அன்னை சீதா பிராட்டை சிறை மீட்டு அடைந்திட்டான். அயோத்தி சென்று ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோர்க்கு அவனருள் என்றென்றும் உண்டு.
எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரம்மேல் கரம் குவித்து மனமுருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் முழுகி முழுகி கேட்கும் பரிபூர்ண பக்தனே. ஸ்ரீ ஆஞ்சநேயனே, உன்னை பணிகின்றோம் பலமுறை, உன்னை பணிகின்றோம் பலமுறை, உன்னை பணிகின்றோம் பலமுறை. ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். நன்றி, வணக்கம்.